நமஸ்காரம். நம் வீட்டில் உணவிற்காக பயன்படுத்தப்படும் கிராம்பு நமது பணவரவிற்கும் நமது வீட்டில் லட்சுமி கடாட்சத்திற்கும் எவ்வாறு பயன்படுகிறது, நம் வீட்டில் இந்த சில இடங்களில் 3 கிராம்புகளை வைப்பதன் மூலமாக நாம் எவ்வாறு செழிப்பான நிலையை உண்டாக்கலாம் நம் வீட்டில் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். கிராம்பு அப்படிங்கிறது ரொம்பவே மருத்துவ குணங்கள் நிறைந்தது. கிராம்பு எப்போவுமே சாப்பிட்றது மூலமாக வயிறு உப்புசம், வாய்வு தொந்தரவு இவைகளை குறைக்கக்கூடியது, உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடியது, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் இந்த கிராம்பு. அது மட்டுமின்றி புற்றுநோய்களை குறைக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குது. ஆண்களுக்கு ஆண்மை தன்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் இந்த கிராம்பு உள்ளது. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த கிராம்பு நம் இந்திய சமையலறையில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிராம்பு. எந்தெந்த வகையிலெல்லாம் நாம் ஆன்மீகத்தில் இந்த கிராம்பை பயன்படுத்தும் போது நம்ம சிறப்பான பண ஈர்ப்பு விதிகளை நாம் கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது என்பது பற்றி நாம் இந்த வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 3 கிராம்பை எடுத்து நம்ம வீட்டோட நிலைவாசலில் இந்த கிராம்போடு சேர்த்து பச்சை கற்பூரம், ஏலக்காய் இவைகளை சேர்த்து சிறு முடிச்சாக கட்டி பிறர் கண்ணுக்கு தெரியாத அளவில் நிலைவாசலில் வைக்கும்போது நம் வீட்டில் எப்பவுமே எதிர்மறை சக்திகள் நுழைய விடாத அளவுக்கு, கண் திருஷ்டியை குறைக்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை தரக்கூடிய ஒரு பொருளாக இந்த கிராம்பு இருக்குது. அதற்கடுத்து இந்த நிலைவாசலுக்கு அப்புறம் லிவிங் ரூமில், நம் வீட்டோட லிவிங் ரூமில் இந்த 3 கிராம்புகளை ஒரு இடத்துல வைக்கும்போது நம்ம வீட்டில் அமர்ந்து இருக்கிற இடம், அது டிவி பார்த்துக்கிட்டு குழந்தைகளோட விளையாண்டுட்டு இருக்கிற ஒரு முக்கியமான இடம். அந்த லிவிங் ரூமில் இந்த கிராம்பை வைக்கும்போது நமக்கு நம் வீட்டோட நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், நம்மளோட ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அதை குறைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தன்மையை கொண்டு வரும் இந்த கிராம்போட வாசனை. அது மட்டுமின்றி இதோட பச்சை கற்பூரமும் சேர்த்து வைக்கும்போது மிகப்பெரிய ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை இது உருவாக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம வீட்டில் பூச்செடிகள் வைப்போம் இல்லையா, அந்த பூச்செடிகள் இன்னர் பிளான்ட்டு உள்ளே வைக்கிறதுக்கு பகுதியில் மறைத்து அந்த பகுதியில் உள்ள இந்த கிராம்புகளை வைக்கிறது மூலமாக நமக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் அதற்கடுத்து கிச்சனில், வீட்டோட கிச்சனில் தென்மேற்கு மூலையில் சின்ன ஒரு மண் குடுவையில் இந்த கிராம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய், அதோடு சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செலவழிச்சிட்டு மீதி இருக்கிற சில்லறை காசுகள் இந்த மாதிரி ரூபாயும் போட்டு போட்டு அதில் வைக்கிறது மூலமாக, அந்த கிச்சனில் வைக்கிறது மூலமாக நம் வீட்டிற்கு நல்ல செல்வாக்கை உருவாக்கும். கண்டிப்பாக தென்மேற்கு மூலையில் இதை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா, நம் வீட்டோட நடுப்பகுதியில் இதை வைக்கிறது மூலமாக சென்ட்ரல் பிளேஸ், பிரதான இடம்னு சொல்லுவோம், அந்த இடத்துல இந்த கிராம்பை வைக்கிறது மூலமாக நம் மொத்த வீட்டிற்குமே, வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நல்ல ஒரு பாசிட்டிவான மனநிலையை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பெட்ரூமு. கிராம்பை பெட்ரூமில் நம்ம தூங்குகிற தலகாணிக்கு அடியில் வைத்துட்டு தூங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம தலகாணிக்கு அடியில் வைத்துட்டு தூங்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கெட்ட கனவுகள் வந்ததுன்னா அதை தூக்கி அடிச்சிரும் இந்த கிராம்பு. கெட்ட கனவுகளை தவிர்க்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நம்ம தூங்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நன்றி உணர்வோட நமக்கு கிடைத்த எல்லாத்துக்குமே நன்றி, நம்மளோட வாழ்க்கையில் நம்ம இவ்வளோ நாள் நம்ம நல்லபடியாக வாழ்கிறதுக்கு நன்றி, நல்ல ஆரோக்கியத்திற்கு, நல்ல தாய் தந்தை, நல்ல உறவினர்கள், நல்ல பிள்ளைகள், நல்ல வாழ்க்கை துணை இவைகள்லாம் கிடைத்ததுக்கு நன்றி அப்படின்னு நம்ம கிடைச்சிருக்கிற எல்லாத்துக்குமே நன்றி உணர்வோடு நம்ம நினச்சிட்டு இந்த கிராம்பு உள்ளே வச்சுட்டு அந்த தலையணையில் தூங்கும்போது நம்ம வாழ்க்கை மிக விரைவிலே, மிக கூடிய விரைவிலேயே நல்ல ஒரு சக்தியை நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த நாளில் நிகழ்வில் நமக்கு காட்டுறதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். 3 கிராம்புகள் போதும். அந்த 3 கிராம்புகளை ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லை வெள்ளை துணியிலையோ முடிஞ்சு தலகாணிக்கு அடியில் வைத்துட்டு தூங்கும்போது இது வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடெக்ஷனாக நமக்கு இருக்குது. அதனால் இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இவைகளை சேர்த்து நம்ம வைக்கும்போது அது இன்னுமே அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லை, படிக்கிற அறையில் பிள்ளைங்க படிக்கும்போதோ அல்லது நம்ம படிக்கிறதுக்கான அறையில் நாம் இந்த 3 பொருள்களையும் சேர்த்து ஒரு இடத்துல வைக்கும்போது அதோட வாசனையே நமக்கு ஒரு சோர்வை வந்து தூக்கி அடிக்கக்கூடியதாக இருக்கும். சோர்வில்லாமல் நம்ம தொடர்ந்து வேலை செய்கிறதுக்கு, படிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு, கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது எல்லாருக்குமே ஒரு சிறப்பான ஒரு நல்ல சக்தியை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது ரொம்பவே முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு சின்ன அகல் விளக்கில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இவைகளை சேர்த்து நம்ம ஒரு சின்னதாக அதில் வந்து பொருதி வச்சு, அந்த கற்பூரத்தை பொருதி வச்சு வீட்டில் இருக்கிற எல்லா பகுதி, மூலை முடுக்கு, கிச்சன், பாத்ரூமு, ஹால் எல்லா பகுதியிலையும் அந்த புகையை பரவ விட்டுட்டு அது வந்து நல்லா சாம்பலான உடனே அதை கொண்டு வந்து வீட்டுக்கு வெளியில் அதை கொட்டிடணும். அப்போது நம்ம வீட்டோட எதிர்மறை சக்தி, கெட்டது, தீய சக்தி, ஏதாவது நமக்கு மனசு சரியில்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து அது வந்து வெளியில் போயிடும். அதுக்கு பிறகு நம்ம வீட்டில் சிறப்பான பாசிட்டிவிட்டி உருவாகும். ஆகவே இதான் நண்பர்களே, இந்த கிராம்பை பற்றி நாம் முக்கியமான விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க நம்ம சேனலை. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது சம்பந்தமான விஷயங்களை ஏதாவது கேள்வி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.